வணக்கம் நண்பர்களே. பஞ்சாபில் எப்படி நெல் விவசாயம், அதாவது பாஸ்மதி ரைஸ் விவசாயம் பண்ணாங்கன்னா இன்னத்தி ஆரம்பிச்சுட்டு இருப்பாங்க. அதாவது கோதுமை அறுவடை மார்ச்லேருந்து ஏப்ரல் வரைக்கும் முடிஞ்சிடும். உடனே என்ன பண்ணால் ஒரு நல்ல பூதி எடுத்து வச்சுருவாங்க. இந்த நேரத்துக்கு ஏதாவது ஒரு மழை கிடைக்காங்க வந்ததுன்னா அந்த ஏப்ரலில் ஒரே ஒரு மழை வரும். அந்த மழை தான் என்ன பண்ணால் மொத்தத்தையும் அந்த ஈரம் பரம் வரும்போது நல்லா பூதி எடுத்து வச்சுருவாங்க. பாசுமதி நடணும், நெல் நடணும், மிச்சம் பருத்தி நடுறவங்க, அப்புறமா மற்ற பயிர்கள்லாம் நடுறவங்க தனி. மேக்ஸிமம் பாசுமதி அதிகமாக நடக்கும். எப்போ இந்த ஜூன் ஜூலையில் ரேட் நல்ல ரேட்டுன்றதுனால அப்புறம் என்ன பண்ணால் பூதி எடுத்து வச்சுருவாங்க. கரெக்டாக அந்த ஜூன் ஜூலை மழை வச்சு தாத்தாங்கள் தனியாக ஊற்றுவாங்க. ஒரு ஏக்கராக்கு 2 கிலோ தான். அந்த பூசா யூனிவர்சிட்டின்னு ஒன்று இருக்குது, அந்த பாசுமதி ஆராய்ச்சி. அவங்களும் அந்த இதில் வந்துட்டு 2-2 கிலோ தான் கொடுப்பாங்க. ஒரு ஏக்கருக்கு 2 கிலோ கணக்கு பண்ணி தான் கொடுப்பாங்க. அவ்வளோதான், விதைன்னு இல்லை அது. அப்போது விதை வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா தண்டு முக்க ஜப்பான் நடவுன்னு சொல்லுவாங்க. நம்ம பக்கம் அப்போ முன்னே இருந்தது. எப்போ ஒரு 30-40 வருஷமாக நடவும் ஜப்பான் நடவு ஒரு ஒரு நாற்றா வச்சு. ஆனால் இப்போ இந்த ஒத்த நாற்று மாதிரி 8லேருந்து 12 நாள் கிடையாது. அதுக்கு முன்னாடி நான் அந்த நாற்று என்னன்னா 20-25 நாள் அந்த மழையை அனுசரித்து வச்சு என்ன பண்ணுவாங்க, சில நாள் 30 நாள் ஆகிடும், 30 நாள் ஆகிடும், இப்போ 35 நாள் கூட ஆகிடும். ஏன்னா அந்த மழை மொதல் மழை வந்து மான்சூன் வந்துட்டு முன்ன பின்ன ஆகும். அதை வச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா எடுத்து பூதி எடுத்தாங்கப்பாங்க. இதை வச்சு டிராக்டர் வச்சு நல்லா ரெண்டே ரெண்டு சால் விடுவாங்க. பின்ன எடுக்கும் உழுது இறக்கும்போது டிராக்டர் இருக்கும்போது தண்ணி கட்டிட்டு பின்னால் கட்டை கட்டிடுவாங்க. பரம்பை மாதிரி இல்லைன்னா அந்த ரயில்வே ஸ்லீப்பர் மாதிரி வரும் பெரிய கட்டை, அந்த மாதிரி கட்டை வச்சுருக்காங்க. அது கூடயே இப்போ பரம்பு பிடிக்கணும் அதுக்கெல்லாம் கிடையாது. பின்னால் கட்டிட்டு டிராக்டர் 2 சுற்று சுற்றினாவே தண்ணி நல்லா ஃபுல்லாக கட்டினா தண்ணி நின்றுடும். அப்புறம் என்ன பண்ணுவாங்க ஆளுங்களை, இப்போ ஆம்பளை ஆளுங்க இப்போ நம்ம எப்போ நம்ம ஊர் பக்கம் இப்போ தான் வந்தாங்க. அங்கே வந்துட்டு ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அந்த இதில் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஒரு நாத்தா, அதாவது ஒரு ஒரு அடிக்கு ஒரு ஒரு நாத்தா குத்து மதிப்பாகவும் நட்டுன்னு வருவாங்க. நல்லா ஃபுல்லாக தண்ணி கட்டி அப்புறம் களைக்கொல்லி, ஏன்னா அவங்களுடைய அப்போல்லாம் களைக்கொல்லி நல்லா போட்டுன்னு வந்து அந்த கேன்சருடைய ஹாஸ்பிட்டல் எல்லாம் நம்ம தெரிஞ்சது தான். அதிகமாக கேன்சர் பேஷண்ட் அந்த பக்கம் தான் போனாங்க. ஏன்னா அந்த களைக்கொல்லியோட உபயோகத்தில் அது போயிட்டு முடிச்சது. இது வந்தாங்க. இப்போ இன்றைக்கி ஓரளவுக்கு அவங்களுக்கு விழிப்புணர்வு வந்தாச்சு. ஏன்னா அந்த களைக்கொல்லியும் அந்த கேன்சருனுடைய இது வந்து விவசாயிகள் தான் அதிகமாக, விவசாயத்து கூலி தொழிலாளரும் அதிகமாக பாதிச்சுது. இன்றைக்கி நம்ம ஊரில் வந்துட்டு போல இருக்குது. இன்னும் இந்த ஏரிங்களெல்லாம் 2-4 போகம் இன்னும் 2 வருஷம் தண்ணி இருந்ததுன்னா கிட்டத்தட்ட இங்கேயும் ஆரம்பிச்சு அதே கதை. ஏன்னா இதை பாருங்கள் எந்த அளவுக்கு பச்சை பசேல் ஒரு ஏக்கருக்கு ஒரு 1/2 லிட்டர் அந்த அளவுக்கு போட்டிருக்காங்க. அதாவது நம்ம போடுற DAP, urea, SSP, single phosphate, double போட்டு அது இதெல்லாம் வந்துட்டு இதுதான் கிளம்பி வரும். புல்லு தான் முதல் கிளம்பி வரும். நீங்கள் வேணால் பாருங்கள், புல்லு போட்டு நான் பண்ணியிருந்தேன். நம்ம ஏற்கனவே சரி அது வந்துட்டு என்னென்னா கோரை பூங்கோரை இதெல்லாம் வந்துட்டு அக்கம் பக்கம் இந்த அந்த இதில் வந்தது. அதுக்கப்புறம் களைகள் வச்சு இந்த கோணா வெட்டுற ஓட்டி வச்சு ஆள் வச்சு எடுத்தாச்சு. இதே களைக்கொல்லி போட்டவங்க தானே வரல. ஆனால் அங்கங்கே குத்து நடுன்றதுனால இடையில தெம்புடுது, அப்படியே தெம்புடுது தெம்புடுது. அந்த பூமி பார்த்தீங்கன்னா பச்சை பசையில் இந்த நொய்யல் ஆத்தங்கரையில் ஓரம் இருக்க போகிற நிலங்க அந்த மாதிரி இருக்கும். இத்தனைக்கும் ஃபேக்ட்ரியில் ஒன்றும் இல்லை. ஒரு ஏக்கராக ஒரு டப்பா போடுற இவங்களோட எஃபெக்ட் வந்து இந்த மாதிரி இருக்கும். இதுலேருந்து மேலும் மேலும் முடியுமான்னு தோணலை. ஏன்னா முதல்ல ஆட்டை இந்த 100 நாள் வேலை திட்டங்கள் என்றைக்கு வந்ததோ அதுக்கு முன்னெல்லாம் கூட இந்த இந்த களைக்கொல்லியினோட உபயோகம் அவ்வளோ இல்லை. வராமல் போய் என்ன பண்ணால், ஏன்னா விவசாயம் நடந்தாகணும், ஏதாவது ஒரு வழி தேடும்போது என்ன பண்ணாங்க, நேரடி நெல் விதைப்பு, அதே சமயத்தில் தெளிப்பு விதியில் இதெல்லாம் போட்டுட வேண்டியது. மூணாவது நாள் களைக்கொல்லி போட்டு ஃபுல்லாக தண்ணி கட்டிட்டு, ஃபுல்லாக தண்ணி என்ன ஃபுல்லாகவே தண்ணி ஃபுல்லாக தண்ணி கட்டிட்டு விட்டாங்கன்னா அதுக்கப்புறம் தண்ணி குறையும் போதெல்லாம் வரப்பில்லை சுற்றி வந்துட்டு அதை பார்த்துட்டு களை எடுக்குதுன்ற இல்லை. ஏன்னா ஜனங்க வர்றதில்லை, ஆளுங்க வச்சு களை எடுக்கல தான், ஆனால் ஜனங்க வர்றதில்லை. 100 நாளில் போயிடுச்சு. எனக்கு என்னன்னா பக்கத்தில் ஒரு கிராமம், அங்கே 100 நாள் திட்டம் இல்லை, ஏன்னா இடமே இல்லை 100 நாள் பண்ணுறது, அதில் கொஞ்சம் ஆளும் கிடச்சேன், அதனால் நான் சமாளித்தேன். அப்புறம் கோணா விடுற ஓட்டலான்னாலும் பிரச்சனை, ஏன்னா அது வந்து ஒரு நாளைக்கு 20 சென்ட்டு மேலே ஓட்ட முடியல, ஒரு நாளைக்கு ஓட்டினா 2 நாளைக்கு எழுந்துக்க முடியுதுல்ல, அந்த மாதிரி ஒரு பிரச்சனை. மிஷினரி எங்கே இருக்குதோ தெரியல, அது மாதிரி. அதனால் முதல் கல் கட்டி எடுத்தோம், வடிகால் வசதி பண்ணோம். அந்த பேசல் டோஸ் அந்த ராக் பாஸ்பேட் வர வச்சு வச்சுட்டு மொழியா, ஏன்னா இந்த சுத்து கால்வாய் பிடிக்கிறதுல அந்த வடிகிறதுல கொஞ்சம் லேட் ஆகி போச்சு போட்டு. ஏன்னா களை எடுக்கிறது இருக்குதுன்னா தண்ணி அந்த நாற்று பிடிச்சி நின்னா தானே கொஞ்சம் ஓரளவுக்கு களைச்சி வந்து அன்னைக்கு போட்டிருக்கலாம். இல்லைன்னா அந்த அந்த எதில் அவன் தண்ணி எடுக்கிற தண்ணியெல்லாம் ஊற்றின்னு எப்படி போகுது, நம்ம போட்டிருந்தோம்னா அதெல்லாம் வழிச்சுன்னு போயிட்டு இருக்கும்ல. அதனால தான் லேட் பண்ணேன். ஒரு 40 45 நாள் தான் போட்டேன். களைப்பு கிளைப்பெல்லாம் ஓரளவு முடிஞ்சு அது நார்மலாகவே வந்துடுச்சு, எந்த இது போடாமல் வந்தது, அதிகமாக களைப்பு இல்லை. இருந்தாலும் ஓரளவு திருப்தி தான் முடிஞ்சது. முதல்ல வந்துட்டு ராக் பாஸ்பேட் போட்டோம், இது நடவு நட்டோம். ஒத்த நாற்றுல 2 ஏக்கராக்கு 10 கிலோ 2 2 நாற்று நட்டதுனால ஆட்களை வச்சு நடவு நட்டோம். களையன்றது ஒரு 40வது நாள் தான் எடுத்தேன். ஏன்னா அது வந்து கொஞ்சம் வேறு இந்த கோண விடலை ஓட்டலான்னு பார்த்தா மாலில், அதனால் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பேசல் டோஸே போட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு விட்டோம். ஒரு
இந்த மாதிரி ஆட்டு விட்டத்துக்கு ஆட்டு புழுக்கையே அந்த முறை மூட்டையை கட்டி இதில் கட்டி தொங்க விட்டுட்டோம்னா வேஸ்ட் டிகம்போசரில் கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாள்லேயே அந்த என்சைமெல்லாம் இறங்கிரும். அன்லோட் பண்ணிட்டு மறுபடியும் ஒரு 3 முறை யூஸ் பண்ணலாம். ஒரு முறைக்கு வந்துட்டு மொத்த டேங்க் 500 லிட்டர் டேங்க் இது 200 இது பண்ணும்போது ஒரு 3 முறை யூஸ் பண்ணலாம். மறுபடியும் அந்த ஆட்டு புழுக்கையை அந்த வாய் மடையில் போட்டு இந்த மூட்டையை மறுபடியும் இன்னும் ஃப்ரெஷ்ஷாக மூட்டை கட்டணும்னா நல்ல ஒரு டிப்பர் ஆட்டு எருவு கொட்டின மாதிரி இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஒரு மூட்டை ஒரு 20 கிலோ ஒரு சிப்பம், அதாவது இந்த நெல் விதை வருது பார்த்தீங்களா அந்த சிப்பத்தில்
இந்த இலை 5 இலை கரைசல் போட்டுக்கலாம். வேஸ்ட் டிகம்போசர், அதாவது இந்த வேஸ்ட் டிகம்போசர் பேஸ்டு தான் இப்போ நான் பண்ணது ஃபுல்லாகவே. அந்த வேஸ்ட் இந்த ட்ரம்முங்களை பார்க்கறது ஃபுல்லாக வேஸ்ட் டிகம்போசர் தான். இதை வச்சுட்டு என்ன பண்ணுவோன்னா டக்குன்னு இதில் ஆட்டு ஊட்டம் ரெடி பண்ணோம். அடுத்தது மீன் கழிவுகளை வச்சு பூச்சி வெரைட்டிக்கும் யூரியா பண்ணோம்.
இது 100 லிட்டர் ட்ரம்மு, 80 லிட்டர் வேஸ்ட் டிகம்போசரும் 20 கிலோ மீன் கழிவும் போட்டாச்சுன்னா ஒரு வாரத்தில் வந்து நல்ல ஒரு அருமையான பூச்சி விரட்டி ரெடி ஆயிரும். இதை வச்சுட்டு நல்லா இப்போ ஸ்ப்ரே கொடுக்கலாம், தண்ணியிலும் கலந்து கொடுக்கலாம். ஸ்ப்ரே கொடுக்கும்போது நல்லா அருமையாக வேலை செய்யும், பூச்சி விரட்டியாக வேலை செய்யும். இதுதான் வந்து மீன் கரைசல், OWDSல மீன் கரைசல் பூச்சி விரட்டிக்காக வருது. நல்லா ஸ்மெல் வரும், ஸ்மெல் வந்தால் பூச்சிகள் வரவே வராது.
இப்போது ஒன்றா எப்படி ஒன்றுன்னா இந்த வெஞ்சுரி இருக்கு பாருங்கள். வெஞ்சுரியில் வந்துட்டு 5 லிட்டர் தினமும் தண்ணி இல்லை, 1 விட்டு ஒரு நாள் செய்யலாம், 3 நாளைக்கு ஒரு முறை செய்யலாம். 5 லிட்டர் இது ஆட்டு விட்டோம் ஒரு ட்ரம்மில் 200 லிட்டர் ட்ரம்மில், இல்லைன்னா 10 லிட்டர் 500 லிட்டர் பண்ணி 20 லிட்டர் கூடலாம் ஆட்டு விட்டோம் உள்ளலாம். ஆட்டு விட்டோம், 5 இலை கரைசல், மைக்ரோன்டென்ட், இவ்வளோ தான் வேஸ்ட் டிகம்போஸ். நீங்கள் எந்த பயிர் செய்தாலும் விடாமல் போட்டு ஒரு 10 லிட்டர் 10 லிட்டர் சேர்த்துட்டு 200 லிட்டராக கலந்து கலக்கி வேஸ்ட் டிகம்போஸில் விட்டிங்கன்னா அதை மிஞ்சி வேறு நியூட்ரிஷனே கிடையாது. அம்மோனியம் சல்பேட் போடுவாங்க, நல்லா ஒரே நேரத்தில் வரும். இந்த என்ன பண்ணுவாங்க, அம்மோனியம் சல்பேட்டை போட்டால் என்ன ஆகுது, அக்கம் பக்கம் கொஞ்சம் நஞ்சம் இருந்தது பாருங்கள், புல் கோரை, அதான் நல்லா திபுதின்னு ஓடியாது. கோரை வந்ததா இல்லை விளைச்சல் வந்ததான்னு தெரியாது. எதுவும் போடுறது இது போட்டு வந்தாலே விளைச்சல் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துட்டு நல்லாவே வந்துடும். பயிர் சுழற்சி முறை செய்தால் நல்லது. ஆனால் இந்த பக்கம் இந்த இதில் அதை நினச்சி கூட பார்க்க முடியாது. நான் பண்ணது இதுதான், ஆட்டூட்டம் இந்த இதில் பண்ணிவிட்டு வேஸ்ட் டிகம்போசரில் பண்ணேன். அது ஒரு 10 லிட்டர் 20 லிட்டர் ஒன்று விட்டு ஒரு நாள், 2 நாள் ஒரு நாள் 10 மைக்ரோநியூட்ரியன்ட் அது ஒரு 2 இது பூச்சி வெரைட்டிக்கு வந்துட்டு மீனில் செய்த கலவை. இதை மிஞ்சி நீங்கள் ஒன்றும் வேறு செய்யணும்னு அவசியமே இல்லை. இந்த நெல் பயிர் பேசல் டோஸ் மட்டும் கொடுக்குறது மட்டும் ராக் பாஸ்பேட் ப்ரூம் ரெடி பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா இது வந்து வேறு ஓடணும் லெவல். ஏன்னா இந்த அம்மோனியம் சல்பேட்டு டிஏபிலாம் போட்டால் புல்லு தான் ஓடி வரும். அது ஃபுல்லாகவும் எடுத்துக்கிறது இல்லை, பயிர் எடுத்துக்கிறது இல்லை, புல்லு தான் எடுக்கிறதுனால புல்லு தான் திபு திபுன்னு ஓடி வரும். அதனால் இந்த ரசாயனங்களை தவிர்த்தாலே களைகளை தவிர்த்திடலாம். அதே மாதிரி ஊட்டத்துக்கு வந்து நிறைய இந்த டிஏபி யூரியான்னு ஓடாமல் ஆட்டூட்டம், இந்த வேஸ்ட் டிகம்போஸில் பண்ண ஆட்டூட்டம் எதுவுமே வந்து ஸ்ப்ரே கொடுத்தா நல்லா வேலை செய்யும். ஸ்ப்ரே கொடுத்தா வேலை செய்யும். 3 நாள் 3 நாள் இன்னைக்கு கொடுக்குறீங்க, 3 நாள் கொடுக்குறீங்க, 3 நாள் 3 நாள் கேப்பில் 3 ஸ்ப்ரே கொடுத்தீங்கன்னா மைக்ரோநியூட்ரியன்ட் உங்களுக்கு அருமையான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதில் நண்பர்களே, இதான் வந்து நம்ம பயிர் பண்ண முறைகள். சிம்பிளாகவே விளையாட்டு வரும். ஆனால் இதில் கொஞ்சம் சிரமம் இருக்க தான் செய்யுது. எப்படி கொஞ்சம் அந்த ஆட்டு புழுக்கு தூக்கின்னு வரணும், இந்த வேஸ்ட் டிகம்போஸ்லாம் கிடக்கணும், வெள்ளை தேர்த்த அந்த கலகை கலகை இந்த வேலைங்கெல்லாம் கொஞ்சம் இருக்குது. மிச்சவங்கெல்லாம் ஆட்டோமேட்டிக் போட்டு வீட்டில் போய் படுத்துப்பாங்க. இவ்வளோ நேரம் 10 5 ரன் வரும், வரப்பு சுற்றி பார்த்துட்டு முடிஞ்சுது விவசாயம். ஒன்றும் இல்லை. களையில் இருந்தால் களைக்கொல்லி முடிஞ்சு போய் இதாக அடிச்சிடுறாங்க. அது மிஞ்சி போனால் இப்போ அறக்கிறதுக்கு வந்துட்டு நம்ம மிஷின் வரவே வருது, தூக்கி போட்டு அன்றைக்கி எடுத்துன்னு கமிட்டியில் போட்டுறாங்க. இதில் இயற்கை விவசாயம் பண்ணும்போது என்ன, இப்போது ஒரு ஷெட் இல்லாமல் இன்றைக்கி வேலைக்கு ஆகாது. இந்த அதையும் கொஞ்சம் பார்த்துருவோம். இன்னொன்று வேஸ்ட் கம்போசர் நிறைய பேர் வந்துட்டு நான் 2-3 இடத்துல பார்க்கும்போது என்னென்னா, அந்த வேஸ்ட் கம்போசரை அமேசானில் வந்து எல்லாமே வந்துட்டு நான் கூட விற்கலாம். இது எதுனா டப்பா போட்டு ஒரு டபிள்யூசின் போட்டு எதனா பிரிண்ட் பண்ணிட்டு அமேசானில் விற்கலாம். அமேசான் வந்து ஒரிஜினாலிட்டி பார்க்குறது கிடையாது. நீ அமேசானில் செல் பண்ணலாம், நீ கம்பெனி யூஸ் பண்ணிட்டு என்ன வேணால் பண்ணலாம், ட்ரேட்மார்க் பார்க்குறது ஒன்றும் கிடையாது. ஆனால் அதனால தான் நிறைய பேருக்கு இந்த ஒரிஜினல் கிடைக்கிறது இல்லை. OWDC வந்து இது வந்து நான் டைரெக்டாக வந்துட்டு நிறைய பேருக்கு நான் கொடுக்குறேன்னு சொல்லவே இல்லை. இது வந்து எங்கிட்ட கூட கண்டக்ட் பண்ணோம். நான் யார் யார் இந்த கோகுர் பாம்பத்தம் கேட்குறாங்களோ இந்த முறை கோகுர் பாம்பத்தை கொடுக்கலன்னா இடம் இல்லை, இந்த சின்ன இடம் தான் கிடச்சிது. அதனால் இடம் வந்துட்டு கொஞ்சம் பிரச்சனைனால நான் கோகுர் பாம்பத்தம் கொடுக்க முடியல. ஸ்ப்ரேவும் கொடுத்துருக்கலாம், எதுவுமே பண்ண முடியல அதை வச்சு. இப்போ அந்த OWDC வந்து அதையும் சேர்த்து கோகுர் பாம்பத்தம் கேட்டாங்கன்னா இந்த OWDC சேர்த்தான் கொடுத்து வாங்கிக்காங்க. ஏன்னா ஒரிஜினாலிட்டி நிறைய இடத்த பார்த்தேன். OWDC waste டிகம்போசர்னு இருக்கும், என்ன கம்பெனி ஏதுன்னு தெரியாது. அதனால் இந்த OWDCயும் நான் அந்த கோகுர் பாம்பத்தம் கொடுத்துங்கிறோம். 2 ஸ்ப்ரே, 2 கோகுர் பாம்பத்தம் ஒரு ஸ்ப்ரே கொடுத்தா கூட போதும் நியூட்ரிஷனுக்கு. பேசல் டோஸு பசுந்தாள் உரம் மடக்கி உழுது செய்தாலும் செய்யலாம். இதில் அது யோசனை பண்ணவே முடியாது. இந்த இடத்துலலாம் பசுந்தாள் பசுந்தாள் உரம் பயிர் செய்து மடக்கி உழுதா நல்ல கார்பன் கிடைக்கும். இன்றைக்கி ரெக்கமெண்ட் அதுதான் NCF காஜியாபாத்னுடைய. ரெண்டாவது பேசல் டோஸ் வந்து ராக் பாஸ்பேட் மண் இது செக் பண்ணிவிட்டு ராக் பாஸ்பேட் வேண்டிய அளவுக்கு போட்டிங்கன்னா, ராக் பாஸ்பேட் ஒரு பங்கு 3 பங்கு சாணியும் வேஸ்ட் டிகம்போசரில் டீகம்போஸ் பண்ணி போட்டிங்கன்னா 15வது நாள், முதல் நாள் பேசலாம் போடுற 15வது நாள் களை எடுத்துகிட்டு போட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ரிசல்ட் கிடைக்கும். மேலும் அந்த பேசல் டோஸ் போட்டால் தான் உங்களுக்கு இந்த வேஸ்ட் டிகம்போசரில் செய்த ஆட்டூட்டம் 5 இலை கரைசல் மைக்ரோநியூட்ரன்ட்லாம் வேலை செய்யும். மைக்ரோநியூட்ரன்ட் ஆட்டூட்டம் 5 இலை கரைசல், இதுதான், இதுக்கு மிஞ்சி வேறு இது கிடையாது. மிச்சம் அமினோ ஆசிட் வந்துட்டு உங்களுக்கு பூச்சி வெரைட்டியாக வேலை செய்யும். 50 100 80 100 லிட்டர் வேஸ்ட் டிகம்போசரில் மீன் கழுவி கொட்டிட்டீங்கன்னா 7 நாளில் ரெடி ஆகிடும். அதை ஒரு லிட்டர் 10 லிட்டர் டேங்கில் 15 லிட்டர் டேங்கில் 1 லிட்டரு மீன் கரைசலும் 2 லிட்டரு வேஸ்ட் டிகம்போசரும் மிச்சம் தண்ணியும் ஊற்றிட்டு ஸ்ப்ரே பண்ணலாம். நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிது. நானும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பூச்சி வெரைட்டி மற்ற பூச்சிக்கொல்லி கம்பெனிலேருந்து வாங்கி வரதில்ல. இதுதான் வந்து சிம்பிளான இது. இந்த மெத்தட் வந்து எல்லா பயிர்களுக்கும், நெல் பயிருக்கும் சரி, வேர்க்கடலைக்கும் சரி, மற்ற கரும்பு கிரும்பு மொத்தத்துக்கு வந்து ஸ்ப்ரே யூஸ் பண்ணலாம். மைக்ரோநியூட்ரன்ட்டும் ஆட்டு ஓட்டமாக கலந்து கொடுத்துட்டே இருக்கலாம். இதுதான் வந்து உரம் கொடுக்கும் முறை இப்போ எல்லா பயிர்களுக்கும். நான் வந்து இதில் தான் முடித்தேன். இனி வந்துட்டு விளைச்சல் முடிஞ்சும் நான் ரிசல்ட்டெல்லாம் அடுத்த இதுவாக பார்ப்போம். நன்றி. நம்மளே சிம்பிளாக வந்துட்டு வேஸ்ட் டிகம்போசரில் எப்படி நெல் பயிர்னு சொல்லிட்டேன். இன்னும் கொஞ்சம் டவுட் சொல்லணும்னா விரிவாக சொல்லும்போது இங்கே உட்காந்து சொல்ல முடியல. இன்னும் போர்டில் வச்சுட்டு ஒரு நெக்ஸ்ட் ஒன்று விரிவாக சொல்கிறோம். இதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்த வீடியோவில் இன்னும் கொஞ்சம் நிறைய விஷயங்கள்லாம் கொண்டு வருவோம். மைக்ரோநியூட்ரன்ட் தயார் பண்ண தான் சொல்ல முடிஞ்ச அளவுக்கு சொல்லிடுறேன். மைக்ரோநியூட்ரன்ட்னா சிம்பிள் தான். அது வந்து எப்படி சொல்லாமல் ஒரு இதில் 2-3 மைக்ரோநியூட்ரன்ட் இருக்குது. எடுத்து ஒரு தண்ணி போகும்போதெல்லாம் கொடுத்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஸ்ப்ரே கொடுத்தாலும் சரி, அந்த மைக்ரோநியூட்ரன்ட் வந்து ஒரு கொடுத்தாகணும். எல்லா சத்துக்களும் இருக்குது. வெறும் என்பிகே மட்டும் அமோனியம் சல்பேட்டோ ஜிங்க் சல்பேட்டோ கொடுக்குறதுல பிரயோஜனம் இல்லை. நிறைய அந்த 5-5 கிலோவெல்லாம் 20-20 கிலோலாம் போட்டாங்க ஜிங்க் சல்பேட். நான் போடவே இல்லை, அது என்னன்னே தெரியாது. அதான் விட்டேன். பயிர் வந்து தான் இருக்குது, வளர்ச்சல் எடுத்து தான் இருக்குது, நல்லா கதிர் விட்டு நின்று தான் இருக்குது. அதனால் இது போடணும் அது போனோம் மருந்து கடைக்காரன் சொன்ன பிறகெல்லாம் போனீங்கன்னா நான் அங்கே தான் கொடுத்துட்டு வரணும் பணத்தெல்லாம். அதனால் கொஞ்சம் மீறணும் செய்யணும்னா கொஞ்சம் சிரமங்கள் இருக்க தான் செய்யும். கொஞ்சம் இந்த மாதிரி போனீங்கன்னா இடைவெளி விட்டு குத்து நடவு கிடையாது, கிட்ட கிட்ட கிடையாது. இடைவெளி விட்டு 2-2 நாற்றுக்கு மேலே நட்டாலும் பலன் இல்லை. 2-2 நாற்று நட்டு ஒரு ஒரு அடி கேப்பில் கொடுத்தீங்கன்னா அந்த மருந்து செலவு ரொம்ப குறைச்சிக்கலாம். அந்த சத்து எடுத்துக்க இடம் கிடைக்கும். இதுதான் முக்கியம். இந்த விஷயத்த நல்லா ஃபாலோ பண்ணிங்கன்னாவே நல்லா கொண்டு வரணும்ல. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.